Now Baba counting starts. One, two, three.
தமிழக அரசியலில் பரபரப்பு. அதிமுக ஒருங்கிணைப்பு விவகாரத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அதிரடி கெடு விதித்துள்ளார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என பாஜக மேலிடம் மற்றும் அமித்ஷா விரும்புவதாக கூறப்படும் நிலையில் ஓபிஎஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். தனது தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு கால அவகாசம் அளித்துள்ளார். அதற்குள் அதிமுக இணைப்பு குறித்து சுமூகமான முடிவு எட்டப்படாவிட்டால் டிசம்பர் பதினைந்து அன்று நடைபெறும் மாநாட்டில் தனது அரசியல் பயணத்தின் அடுத்தகட்ட வரலாற்றுச் சிறப்புமிக்க முடிவை அறிவிக்கப் போவதாக ஓபிஎஸ் எச்சரித்துள்ளார். இதற்கிடையில் எடப்பாடி பழனிசாமி வரும் டிசம்பர் பத்தாம் தேதி அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தை கூட்டியுள்ளார். அமித்ஷாவின் வருகையும் ஓபிஎஸ்ஸின் இந்த டிசம்பர் பதினைந்து கெடுவும் தமிழக அரசியலில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.